Hi viewers, welcome to our channel. இப்போ நாம் வந்து புலவு சாதம், அதாவது நெய் சோறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அது செய்கிறது எப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நாம் இப்போ வந்து 10 கிலோ புலவு சாதம் செய்ய போகிறோம். அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம், அதாவது 10 கிலோ புலவு சாதம் செய்கிறதுக்கு 2 litre refined oil Gold Winner ஊற்றிருக்கேன். அவங்கவுங்களுக்கு தேவையான கம்பெனி அவங்களுக்கு போட்டுக்கலாம், எது சௌகரியமோ. 2 லிட்டர், 10 கிலோவுக்கு 2 லிட்டர் எண்ணெயை சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 20 கிராம் அளவுக்கு பட்டையை கொஞ்சம் உடச்சி போட்டுக்கிறோம். 20 கிராம் அளவுக்கு பட்டையை போடுறோம். 20 கிராம் அளவுக்கு லவங்கப்பூ போடுறோம். 10 கிராம் அளவுக்கு ஏலக்காய் போடுறோம். 10 கிலோ அரிசி, அதனால் 10 கிராம் அளவுக்கு ஏலக்காய் போடுறோம். ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்க ஏலக்காய் அளவை கொஞ்சம் குறைச்சி கூட போடலாம். இப்போ 1 கிலோவுக்கு 300 கிராம் அளவுக்கு 3 கிலோ வெங்காயத்தை நறுக்கி வச்சதை நம்ம வந்து எண்ணெயில் போடுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. அதனால் பட்டை லவங்கம் போட்டாச்சு, பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டாச்சு. அதுக்கப்புறம் 3 கிலோ அளவுக்கு நைஸாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போது எண்ணெயில் நம்ம அந்த வெங்காயத்தை நல்லா வதக்குறோம். கோல்டன் ப்ரௌன் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கலர் வர்ற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயில் வெங்காயத்தை வதக்குறோம். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் கொஞ்சம் கலராக வெங்காயத்தை வதக்கும்போது கீ ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புலவு சாதம் வந்து கொஞ்சம் வெளிர் மஞ்சள் மாதிரி தெரியும். சில பேருக்கு அது கலர் வேணாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நல்லா எண்ணெய் வதங்காத முன்னாடியே வந்து அப்படியே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி எண்ணெய் நல்லா எண்ணெயில் வதங்காத வெங்காயம் வந்து எப்படி ஆகும்னாக்கா கொஞ்சம் வெளுத்த கலராகவே இருக்கும். அப்போ பார்க்கக்குள்ள சாப்பாடு வந்து உங்களுக்கு சாதம், புலவு சாதம் வந்து வெள்ளையாகவே தெரியும். நமக்கு கலர் முக்கியம் இல்லை, சுவை தான் முக்கியம் அப்படின்றவங்க நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயத்தை வதக்கிடணும். 100 கிராம் அளவுக்கு காம்பை மட்டும் கிள்ளிட்டு அப்படியே முழு பச்சை மிளகாயை போடுறோம். 2 கிலோ அளவுக்கு தக்காளியை போடுறோம். இப்போ வந்து நாம் இந்த வந்து புலவு சாதத்தில் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணல. தயிர் மிக்ஸ் பண்ணாதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஒரு அரை கிலோ தக்காளியை புளிப்புக்காக எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். தயிர் போட்டால் அரை லிட்டர் தயிர் போட்டால் தக்காளியை குறைச்சிக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பிரியாணிக்கு புலவு சாதத்துக்கு தேவையான அரிசியை அலசி வச்சிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்கு, 10 கிலோவுக்கு 1 கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி அதை வந்து இப்போ பேஸ்ட்டாக்கி போட்டுட்டோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே நாம் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வரணும். நல்லா வதங்கி இந்த பச்சை ஸ்மெல் போய் தாளிப்பு பச்சை ஸ்மெல் போய் அந்த ஒரு மசாலா வாசனை அருமையாக வரும். அது வரைக்குமே நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 10 கிலோ அரிசியை அலசி வச்சிட்டோம். அந்த 10 கிலோவுக்கு 1க்கு 1.5 அப்படிங்கிற லெவலுக்கு தண்ணியை அளந்து தனியாக எடையை வச்சுருக்குறோம். அடுப்பு பற்ற வச்சு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அரிசியை அலசி ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசிக்கு தேவையான தண்ணி 1க்கு 1.5ன்ற அளவுக்கு தண்ணியை வந்து அளந்து தனியாக வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து அடிப்பிடிக்காத அளவுக்கு இந்த நல்லா கிளறிட்டு பரட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு கிலோவுக்கு 1.5 லிட்டர்.
அடி பிடிக்காமல் நம்ம வந்து இது மாதிரி வந்து எண்ணெயில் வதக்கும் போது அதனுடைய சுவையே தனியாக இருக்கும். நம்ம வந்து சாப்பாட்டில் சுவையை கூட்டுறதே இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நம்ம வந்து அந்த கிளறதுனால தான். இப்போ நம்ம அளந்து வச்ச தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறோம். ஒரு கிலோவுக்கு 1.5 லிட்டர் தண்ணி, அதாவது ஒரு கிலோவுக்கு 1.5 லிட்டர் தண்ணிங்கிற லெவலுக்கு 10 கிலோவுக்கு 15 லிட்டர் தண்ணியை நம்ம ஊற்றிருக்கிறோம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறோம். சில பேருக்கு உப்பு அதிகமாக தேவைப்படும், சில பேருக்கு கம்மியாக தேவைப்படும். அதனால் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கணும். இப்போ உப்பு தண்ணி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொதி வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். லேசாக ஒரு 2 லெமன் சாறை கொஞ்சம் விட்டுக்கிறோம். லெமன் சாறு விடும்போது சாதம் அவ்வளோ சீக்கிரமாக கெடாமல் இருக்கிறதுக்காகவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காகவும் இந்த லெமன் சாறை சேர்க்குறோம். அதே மாதிரி தயிரும் வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம வந்து எமர்ஜென்சியாக செஞ்சதுனால தயிர் வாங்க முடியல, அதனால் தயிர் இல்லாமலே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். தயிர் போடுற மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் தக்காளி அளவில் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போ அலசி வச்ச அரிசியை கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே அலசி வச்சுருந்த அரிசியை எடுத்து கொட்டிடுறோம். அரிசியை கொட்டினதுக்கப்புறம் அது ஒரே பக்கமாக தங்கிடாமல் 4 பக்கமும் தங்க இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுறோம்.
ஒரு கிளறு கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் அனலை பொறுத்து நம்ம வெயிட் பண்ணி மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒரு கிளறு கிளறணும். பெரட்டி விடணும்னு சொல்லுவாங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் நல்லாயிருக்கும். 80% அளவுக்கு தண்ணி குறையிற அளவுக்கு நம்ம கிளறணும். இப்போ வந்து தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றி போச்சு. அதே நேரத்தில் சாதமும் ஆஃப் பாயில் மாதிரி அரை கண்டிஷனில் இருக்குது. நாங்கள் வந்து எல்லா அளவும் கரெக்டாக உப்பு போட்டிருக்கிறதால நம்ம வந்து உப்பு பார்க்கல. நீங்கள் வந்து உப்பு சரியாக இருக்கா என்னான்னு செக் பண்ணணுன்னாக்கா கொஞ்சம் பாதி தண்ணி இருக்கிற போதே நம்ம வந்து உப்பு பார்த்துக்கணும். இப்போ வந்து கண்டிஷன் சரியாக இருந்தது. 90% அளவுக்கு தண்ணி வற்றி போனதுனால இப்போ வந்து புதினா கொத்தமல்லியை தூவி மூடி வச்சிடுறோம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 90% அளவுக்கு தண்ணி வற்றி போச்சு. இந்த நிலையில் லேசாக ஒரு புதினா கொத்தமல்லி போட்டு கிளறிட்டு அப்படியே அனலை குறைச்சிடணும். அனலை குறைச்சிட்டு கீழே இருக்கிற நெருப்பை மேல் தட்டில் எடுத்து போட்டுக்கணும். தம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் தம் கட்டுறதுன்னா இப்படி தான். அந்த 90% தண்ணி வற்றினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே அனலெல்லாம் இழுத்துட்டு நாம் வந்து கீழே இருக்கிற நெருப்பை நம்ம வந்து மேலே எடுத்து போட்டுக்கிட்டு கீழே வந்து சுற்றி இருக்கிற மாதிரி நம்ம பார்டர் கட்டின மாதிரி ரவுண்டு கட்டி நம்ம அனலை போட்டுக்கிறோம். இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தேவையான புலாவ் சாதம் கீ ரைஸ் ரெடியாக இருக்கும். இப்போ கீ ரைஸ்ன்னு சொல்கிறோம், புலாவ் சாதம்னு சொல்கிறோம். இப்போ தான் இதனுடைய ஃபைனல் டச்சுக்கே நம்ம வரப்போகிறோம். நல்லா பதம் வந்துட்டதுக்கப்புறம் நாம் வந்து நெய் ஒரு 1/2 லிட்டர், அதாவது 10 கிலோவுக்கு ஒரு 1/2 லிட்டர் நெய்யை ஊற்றுறோம். சுற்றி நல்லா ஊற்றிடுறோம்.
ஏற்கனவே எல்லா நெருப்பு அனலும் ஒதுக்கி விட்டதுனால எல்லாமே அணைஞ்சு போச்சு. அதனால் நெருப்பு இருக்காது. இப்போ வந்து நாம் என்ன பண்ணணும்னா, நெய்யை ஊற்றிட்ட உடனே ஒரு பெரட்டு, கீழே இருக்கிற சாப்பாடு மேலே வர மாதிரி, மேலே இருக்கிற சாப்பாடு கீழே வர மாதிரி பெரட்டி விட்டுடணும். ஒரு சில இது அனல் கீழே அதிகமாக இருந்துருச்சு அப்படின்னாக்கா அடி பிடிச்சிக்கும். அதனால் ரொம்பவும் அடியிலேருந்து கிளப்பாமல் கொஞ்சமாக மேலோட்டமாக இருந்து பெரட்டி விடணும் இந்த சாதத்தை. இப்போ பாருங்கள், சூப்பராக சுவையாக டேஸ்டான புலவு சாதம், நல்லா சுவையான கீ ரைஸ் புலாவ் சாதம் நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சமைச்சு ருசித்து எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவையான உணவு வகைகளை சமைத்து உங்களுக்காக தருகிறோம். Thank you, bye bye for வாட்சிங்.